தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to momsulgamtamil. எல்லாருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் பொங்கலை நல்லா சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சூப்பராக செலிப்ரேட் பண்ணேன். இன்றைக்கி pongal vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எந்திரிச்சு வாசலில் வந்து கோலம்லாம் போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக கிச்சனுக்கு வந்துட்டேன். கிச்சன் ஒர்க் எல்லாமே நைட்டே ஃபுல்லாக கவுண்டர் டாப் எல்லாம் க்ளீன் பண்ணி ஸ்டவ் எல்லாம் தொடச்சி கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சிட்டேன். இந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோ வந்து இதுக்கு நெக்ஸ்ட்டு நான் வந்து கொடுக்குறேன். இன்னும் 2 நாளில் கொடுக்க பார்க்குறேன். இந்த வருஷம் நமக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு நேரம் பார்த்திங்கன்னா 7:30லேருந்து கொடுத்துருந்தாங்க. 7:30 11:30 அந்த மாதிரி டைமில் கொடுத்துருந்தாங்க. நான் காலையில் 7:30க்கே பொங்கல் வச்சிடலான்னு சொல்லிட்டு பொங்கல் பாத்திரத்தில் பட்டை இட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அரிசியும் ஊற வச்சுட்டு ஒரு சைடு ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு போட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். தண்ணி பால் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி நம்ம பொங்கலுக்கு ஊற்றும் போது தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும், பால் நல்லா பொங்கி வரும். அடுத்தது நாங்கள் வந்து 2 பொங்கல் வைப்போம். சக்கரை பொங்கலும் வைப்போம், வெண் பொங்கலும் செய்வோம். அதனால் 2 பாத்திரத்துலையுமே குங்கும மஞ்சள் வச்சுட்டு அது அதுக்கான பாலும் தண்ணியும் அளந்து ஊற்றிட்டேன். இப்போ இதில் பால் பொங்கி வரும்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அரிசியை போட்டுற வேண்டியதான். அது பொங்கி வர்றதுக்குள்ளே வடைக்கு நைட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சை அரிசி அதில் போட்டு ஊற வச்சிட்டோம்னாக்கா நல்லா நம்ம அரைஞ்சி வரும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடணும் உளுந்தை. இப்போ நல்லா பால் பொங்கி வந்துருச்சு. பொங்கி வந்தோடனே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அரிசி பருப்பை போட்டுட்டு ஸ்லோ பண்ணிட்டோம்னாக்கா அது பாட்டு ரெடி ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து சக்கரை பொங்கலுக்கு ஃபஸ்ட்டு பால் பொங்கி வந்துருச்சு. வெண்பொங்கலுக்கும் பால் பொங்கி வந்தது. எனக்கு வீடியோ கட் ஆகிட்டதால் என்னால் அதை எடுக்க முடியல. இப்போ வெண்பொங்கலும் பால் பொங்கி வந்துட்டோன்னு நான் அரிசி போட்டுட்டேன். ரெண்டுமே ஒரு ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கும்போது வடைக்கும் ஒரு சைட் பை சைடாக மற்ற ஒர்க்குமே நம்ம பார்க்கும்போது சீக்கிரமாக 11:30க்குள்ளே நான் இன்றைக்கி சாமியும் கும்பிட்டு முடிச்சிட்டேன். அடுத்தது வெல்லத்துக்கு பாகு எடுத்து வச்சுக்கலான்ட்டு ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு 1.25 டம்ளர் வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு 1.25 டம்ளர், ஒரு டம்ளரே சரியாக இருக்கும். நான் 1.25 டம்ளர் எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு பாகு மாதிரி கொஞ்சம் தண்ணி கரைஞ்சி வரும்போது வடிகட்டிக்கணும். ஏன்னா அதில் மண் தூசிலாம் இருக்குன்றதுனால நான் சைட் பை சைடு வந்துட்டு வடைக்கும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வடையில் பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் சீரகத்தூள் போடுவேன். நான் வந்து பச்சை மிளகாய் வெங்காயம்லாம் போட மாட்டேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா சாப் பண்ணிவிட்டு போட்டுருவேன். உப்பு வந்து நம்ம சுடும்போது தான் போட்டுக்கணும், இல்லைன்னா ஒரு மாதிரி நீந்து போயிடும். இப்போ இது மாதிரி ரெடி பண்ணிவிட்டு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா நான் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு சாமி கும்பிடும்போது இலைக்கு வைக்கிறதுக்கு மட்டும் சுட்டு எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் சாப்பிடும்போது சூடாக சுட்டு கொடுத்துருவேன். இதை ரெடியே பண்ணிவிட்டு நல்லா அடித்து கலக்கும்போது தான் நமக்கு வடை வந்து நல்லா புஸ்ஸுன்னு வரும். சும்மா லைட்டாக கலந்து வச்சோம்னா நல்லா இருக்கும். நல்லா அடித்து கலந்துட்டு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம சுடும்போது எடுத்து சுட்டோம்னா நல்லா புசு புசுன்னு இருக்கும். இப்போ எனக்கு சக்கரை பொங்கலுக்கு நல்ல சாதமும் பருப்பும் நல்லா குழஞ்சி வந்துருச்சு. பாகை ஊற்றிட்டு தாளித்து விட்டுட்டோம்னா எனக்கு சக்கரை பொங்கல் ரெடி. நெய் விட்டு முந்திரி திராட்சை இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா தாளித்து எடுத்துட்டேன். இது மாதிரி நம்ம எல்லா வேலையுமே முந்தின நாளே செஞ்சு வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். அந்த அன்னன்னைக்கு அந்த பண்டிகை டைமில் வந்து நமக்கு டென்ஷன் இல்லாமல் ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். இப்போ எனக்கு சக்கரை பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு. வெண்பொங்கலையும் சைட்லேயே தாளிச்சிட்டேன். வெண்பொங்கலுக்கான என்ன மிளகு, ஜீரகம், இஞ்சி எல்லாமே துருவி வச்சுட்டேன். இப்போ அதையுமே தாளிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பொங்கல் வேலையை முடிச்சுட்டு அடுத்து பாயாசமும் ரெடி பண்ணிட்டேன். பாயாசம் இந்த வருஷம் நான் வந்துட்டு ரெடிமேட் மிக்ஸ் இருக்குது பாருங்கள், அதுலேயே பால் ஊற்றிட்டு ஈஸியாக டக்குன்னு அதுவும் ஒரு 10-15 நிமிஷத்துலேயே முடிஞ்சிருச்சு. ஏன்னா காலைல எந்திரிச்சோன்னே பாலையும் ஒரு பக்கம் வச்சுட்டதால அது பொங்கி வரும்போது பாயாசமும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அது மாதிரி எல்லாமே முடிச்சுட்டு அடுத்தது இப்போ தான் நான் வந்து காஃபியே குடிக்க போகிறேன். அது ஒரு பக்கம் வச்சுட்டு சாம்பார், இந்த வந்து நம்ம 7 வகையான காய் 5 வகையான காயெல்லாம் போட்டு சாம்பார் செய்வோம். சில பேர் கூட்டுலாம் செய்வாங்க. குழந்தைங்க கூட்டு மாதிரி சாப்பிட மாட்டாங்கன்றதுனால நான் சாம்பார்லேயே வந்துட்டு அவரைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், வெண்பூசணிக்காய் இந்த 5மே போட்டு சாம்பார்லேயே போட்டு வச்சுட்டேன். அவ்வளோதான். எல்லாமே புளி ஊற்றிட்டு நம்ம மூடி போட்டுட்டு இப்போ சாம்பார் கொதிச்சு வர டைமில் நான் போய் சாமியோட வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். பூ போடுறது, சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நான் இன்றைக்கி வந்து சைட் டிஷ்க்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வச்சுட்டேன். ஆனால் சாமிக்கு இலையில நான் வந்து வெறும் வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் மட்டும்தான் வச்சு சாமி கும்பிடுவோம். பழங்கள், கரும்பு இதெல்லாம் மட்டும்தான் வச்சு சாமி கும்பிடுவோம். வெண்பொங்கலுக்கு சாம்பார் குழந்தைங்க ஊற்றிப்பாங்கன்றதுனால ஃபஸ்ட்டு சாம்பார் வச்சுட்டேன். சாமி கும்பிட்டு முடிச்சிட்ட பிறகு தான் சைட் டிஷ்லாம் செஞ்சு மத்தியானமாக சாப்பிட்டோம். சைட் பை சைட் நான் பூ எல்லாமே போட்டுட்டேன். பூவெல்லாம் நேற்றே வாங்கி வச்சுட்டேன். இந்த வருஷம் பொங்கலுக்கு எங்கள் வீட்டில் புதுசாக ஒரு குட்டி பெருமாள் வாங்கியிருக்கேன். அவங்களையும் நல்லா அபிஷேகம் பண்ணிவிட்டு எடுத்து வச்சாச்சு. வேல்கிட்ட இன்றைக்கி டியூஸ்டேன்றதுனால நான் முருகர் வழிபாடு செய்வேன். அதனால் வேல்லாம் நல்லா அபிஷேகம் பண்ணிவிட்டு அவருக்கு கோலம் போட்டு அவரோட இடத்த ரெடி பண்ணியாச்சு. அடுத்து விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணிட்டேன். இந்த வாட்டி நான் ரொம்ப சிம்பிளாக தான் அபிஷேகம்லாம் பண்ணேன். ஏன்னா டைம் இல்லை அப்படின்றதுனால வெறும் பன்னீர் மட்டும் போட்டு வேலுக்கும் பிள்ளையாருக்கும் அபிஷேகம் பண்ணிவிட்டு பூஜை ரூமு, பூஜை பாத்திரம் எல்லாமே நேற்றுக்கே நான் எல்லாம் ரெடி பண்ணி வாஷ் பண்ணி வச்சுட்டு இருந்ததுனால எனக்கு இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக காலைல எந்திரிச்சோன்னே சாமி கும்பிட்றதுக்கு ஈஸியாக இருந்தது. பூலாமே நேற்று ஈவினிங் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். பூ, வாசல் முக்கிய மாலை எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ விளக்குக்கு எண்ணெய் விட்டுட்டு திரி, மஞ்சள் திரி தான் நான் போடுவேன். மஞ்சள் திரி போட்டுட்டு போய் ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வந்துட்டேன். புடவெல்லாம் கட்டிட்டு வந்துட்டு இப்போ நம்ம சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகிறதுனால சாமிக்கு வடையுமே சுட்டுட்டேன். இலையில வைக்கிறதுக்கு தேவையான அளவு மட்டும் வடை சுட்டுட்டு விளக்கேற்றியாச்சு.
விளக்கேற்றிட்டு எல்லாருமே குழந்தைங்க எல்லாருமே ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. ஃபுல்லாக விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம படையல் போடணும். கீழே விளக்கேற்றிட்டு பிறகு தான் இலை போட்டு தேவையான பொருள் எல்லாமே சாமிக்கு வச்சு நம்ம படையல் போடுவோம். அதனால் விளக்கேற்றிட்டு தூபம்லாம் காமிச்சிட்டேன், ஊதுவத்தி ஏற்றிட்டேன். கப் சாம்பிராணி வந்து பஞ்சகவ்விய மூலிகை சாம்பிராணி தான் நாங்கள் ஏற்றுவோம், அதுவுமே ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் சாமிக்கு பாயாசம், சக்கரை பொங்கல், வடை, வெண்பொங்கல், சாம்பார், அதுக்கப்புறம் வெண் பூசணிக்காய் இதெல்லாமே வைப்பாங்கன்றதுனால நம்ம முன்னாடியே செஞ்சுட்டோம். இருந்தாலுமே நம்ம வைக்கணுன்றதுக்காக வெண்பூசணிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, ஒரே ஒரு ஆப்பிள் சாமிக்கு வச்சாச்சு. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் வெண்பொங்கல், சாம்பார், கரும்பு, இது எல்லாமே தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் பொங்கலுக்கு. நீங்களாம் என்னென்ன செஞ்சன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். சில பேர் வந்து சாதம்லாம் செஞ்சு 1 மணிக்கு அந்த மாதிரி டைமில் கும்பிடுவாங்க. சாதம்லாம் 3 இலை போட்டு செய்வாங்க. நான் வந்து ஒரே இலையிலேயே எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டாச்சு. தூபம்லாம் காமிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு தீபாரதனை காமிப்பாங்க, அதுக்கப்புறம் பையன், அப்புறம் நாங்கள் 3 பேரும் காமிப்போம். நான் வந்து இங்கே ஊதுவத்திலாம் காமிச்சிட்டதுக்குள்ளே அவங்க தீபாரதனை காமிச்சிட்டு வந்துட்டாங்க. போன இயர் ரெண்டட் ஹவுஸ்லலாம் இருக்கும்போது நாங்கள் மொட்டை மாடியில் வச்சு சாமி கும்பிடுவோம். பொங்கல் செஞ்சது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஃபஸ்ட்டு சூரியனுக்கு தீபாரதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து கும்பிடுவோம். இங்கே வந்து எல்லாமே எடுத்துகிட்டு 4th floor வரைக்கும் போகணும், லிஃப்ட்டில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து எப்பவும் போல் வீட்டுக்குள்ளேயே கும்பிட்டுக்கிட்டோம். ஆனால் அதெல்லாம் எப்படி கும்பிட்டன்றது சொல்லுங்கள்.
நீங்க.
எனக்கு ஆனால் மொட்டை மாடியில் கும்பிடணுன்னு ரொம்ப ஆசை. இப்போ நம்ம மேலே எடுத்துகிட்டு எல்லாத்தையும் போயிட்டு கீழே வரணும், 4th 5th floor வரைக்கும் போகணும், ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு வேற கொஞ்சம் பயம். அதனால நாங்கள் வந்து உள்ளே கும்பிட்டுக்கிட்டோம். ஆனால் ஃபஸ்ட்டு நிலவாசலுக்கு சூரியனுக்கெலாம் காமிச்சிட்டு, சமையல் ரூமில் உப்பு ஜாடிக்கெலாம் காமிச்சிட்டு, அதுக்கப்புறம் சாமிக்கு தீபாரதனை காமிச்சிட்டு நல்லபடியாக எங்கள் வீட்டில் பொங்கல் வந்து முடிச்சிட்டோம். நீங்களாம் எப்படி பொங்கலை வந்து கும்பிட்டன்றதை வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.